கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
டெல்லியில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஸ்ரத்தா அப்படிங்கக்கூடிய இளம் பெண் தன் காதலனால் கொலை செய்யப்பட்டு உடல் பாகங்களை பல துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நாய்களுக்கு மிச்சத்தை காட்டுக்குள்ளேயும் வீசின கொடூரமான சம்பவத்தை அவ்வளோ ஈஸியாக யாரும் மறக்கவே முடியாது. இந்நிலைமையில கர்நாடக தலைநகர் பெங்களூருவில் ஸ்ரத்தா கொலையை நினைவூட்டும் விதமாக மகாலட்சுமி அப்படிங்கக்கூடிய இளம் பெண் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துண்டுகளாக வெட்டப்பட்டு ஃப்ரிட்ஜுக்குள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ரத்தத்தை உறைய வைக்கும் திகில் சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
நாட்டின் மிக முக்கிய நகரங்களில் ஒன்றான பெங்களூருவில் நடந்திருக்கும் ரத்தம் உறைய வைக்கும் ஒரு கொலை சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. இதற்கு முன்பு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு நாட்டின் தலைநகர் டெல்லியில் நடந்த ஸ்ரத்தா கொலை சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அதன் பிறகு பல சம்பவங்கள் நடந்திருக்கும் நிலையில் தற்போது பெங்களூருவை உலுக்கியுள்ள ஸ்ரத்தா பாணியில் நடந்திருக்கும் மீண்டும் ஒரு ரத்தத்தை உறைய வைக்கும் சம்பவம். நாட்டின் மென்பொருள் பூங்காவாக திகழும் பெங்களூருவில் அம்மாநிலத்தவரை விட அண்டை மாநிலங்களிலிருந்து பணி நிமித்தமாக வருபவர்களே அதிகம் என்பதால் எப்பொழுதும் பன்முகத்தன்மையோடு பரபரப்பாக காணப்படும் நிலையில் பெங்களூருவின் வயலிக்காவல் பகுதியில் இருக்கும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அப்பகுதியினர் கூறியுள்ளனர். இதனையடுத்து அந்த அடுக்குமாடி குடியிருப்பை சோதனை செய்த போது அங்கு பூட்டப்பட்டிருந்த மகாலட்சுமி என்பவரது வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசுவது தெரிந்து வீட்டின் உரிமையாளர் மகாலட்சுமியின் தாய்க்கு தகவல் தந்துள்ளார். தகவலின் பேரில் அங்கு வந்த மகாலட்சுமியின் அம்மாவும் சகோதரியும் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது அந்த வீட்டிலிருந்த ஃப்ரிட்ஜை சுற்றிலும் ஏராளமான புழுக்கள் ஊர்ந்து கொண்டிருந்த நிலையில் வீட்டினுள்ளும் எதுவும் இல்லாததால் அந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தனர். அப்போது அவர்கள் கண்ட காட்சி அவர்கள் அது என்னவென்று உணர்த்துவதற்கே சில நொடிகள் தேவைப்பட்டது. அந்த அளவிற்கு கொடூரமாக அது மனித உடல்தானா என்று அடையாளம் காண முடியாதபடி பல பாகங்களாக வெட்டி அந்த ஃப்ரிட்ஜ் முழுவதும் திணிக்கப்பட்டு இருந்தது. இதை கண்ட அதிர்ச்சியில் உறைந்து போன இருவரும் அலறியபடியே வெளியே ஓடி வந்து இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த பைப்லைன் போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டு அந்த உடலை மீட்டனர். அப்பொழுது மகாலட்சுமியின் தலையை மட்டுமே மூன்று பகுதிகளாக வெட்டப்பட்டிருந்ததோடு கை கால்கள் பல துண்டுகளாக வெட்டப்பட்டு இருந்தது. மேலும் உடல் உள்ளுறுப்புகள், தலைமுடி உள்ளிட்ட பிற பாகங்கள் ஒரு பிளாஸ்டிக் கவரில் தனியாக கட்டப்பட்டிருந்தது.
இப்படி கொடூரத்தின் உச்சமாக உடல் பல்வேறு துண்டுகளாக வெட்டப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் அதனை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
We are investigating the case from all angles, uh, and uh, more or less the uh, culprit uh, who is or the prime suspect the offense. The prime suspect has already been identified. We have to physically arrest him. Only then we will know further details. At this stage, if I tell anything, it will be to the benefit of the accused, not to the public. Once the case is detected, once the person is apprehended, arrested, we will provide the details, how it happened, why it happened, what are the causative factors, all the details will be given.
Chennai துரைப்பாக்கத்தில் தீபான்றவங்க பல துண்டுகளாக வெட்டப்பட்டு சூட்கேஸ்க்குள் கண்டெடுக்கப்பட்டு இன்னும் ஒரு வாரம் கூட முடியாத நிலைமையில மறுபடியும் கர்நாடக தலைநகரான பெங்களூருல கொடூரத்தின் உச்சமாக நடந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியின் கொலைக்கு காரணம் என்ன, கொலையாளி யாரு, போலீசார் அவரை பிடிச்சாங்களா இல்லையாங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பெங்களூருவை உறைய வைத்திருக்கும் மகாலட்சுமியின் கொடூர கொலை வழக்கில் உடல் பாகங்களை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிய நிலையில் உடல் பல துண்டுகளாக சிதைக்கப்பட்டிருந்ததால் மொத்த உடல் உறுப்பு துண்டுகளையும் மருத்துவர்கள் வரிசை எண் போட்டு ஒன்றாக சேர்த்துள்ளனர். பின்னர் உடல் பாகங்கள் மகாலட்சுமியின் உடையது தானா என்பதை உறுதி செய்ய உடல் பாகங்களை தனித்தனியாக டிஎன்ஏ பரிசோதனை செய்துள்ளனர். இதற்கிடையில் இந்த கொலை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகள் யார் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் புலன் விசாரணை நடத்தி வந்தனர். அதில் ஏற்கனவே திருமணமான மகாலட்சுமி அந்த வீட்டில் தனியாக வசித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் கடந்த சில நாட்களாக அவருடன் ஒரு வாலிபரும் தங்கியிருந்ததாக அக்கம் பக்கத்தினர் கூறினர். அதேபோல மகாலட்சுமியின் கணவர் மற்றும் குடும்பத்தாரின் வாக்குமூலத்தின்படி படுகொலை செய்யப்பட்ட மகாலட்சுமியுடன் அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த முக்தி ராய் என்பவரின் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவரது செல்போன் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து போலீசார் கொலை செய்யப்பட்ட மகாலட்சுமியின் செல்போன் எண்ணையும் கைப்பற்றி சோதனை செய்ததில் அடிக்கடி மகாலட்சுமி தலைமறைவான மேற்கு வங்க வாலிபரின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டது தெரிய வந்துள்ளது. எனவே இது ஒருவேளை தகாத உறவு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகித்த போலீசார் விசாரணையை துரிதப்படுத்திய நிலையில் கர்நாடகா உள்துறை மந்திரி பரமேஸ்வராவும் இது குறித்து தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். இதற்கிடையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அந்த நபர் மகாலட்சுமியுடன் ஒன்றாக பணிபுரிந்த முக்தி ரஞ்சன் ராய் ஒடிசா மாநிலத்திற்கு தப்பி சென்றதாக கிடைத்த தகவலை அடுத்து ஒடிசா விரைந்த தனிப்படை போலீசார் பாலாஷோர் மற்றும் பத்ரக் மாவட்டத்தில் உள்ளூர் காவலர்களுடன் இணைந்து கொலையாளியை குறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர்.
இந்நிலையில் தேடப்பட்டு வந்த முக்தி ரஞ்சன் ராய் ஒடிசா மாநிலத்தில் தனது சொந்த கிராமத்தில் மரம் ஒன்றில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தனிப்படையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் தற்கொலை செய்வதற்கு முன்பு முக்தி எழுதிய தற்கொலை குறிப்பு கடிதத்தையும் போலீசார் கைப்பற்றியதாக கூறப்படும் நிலையில் அந்த கடிதத்தில் மகாலட்சுமி மிகுந்த அரக்க குணம் கொண்டவர் என்றும் அவ்வப்போது கடுமையாக சண்டையிட்டு வந்ததால் தான் மிகுந்த சலிப்படைந்து விட்ட நிலையில்தான் திருமணம் தொடர்பாக எழுந்த வாக்குவாதம் முற்றியதில் மகாலட்சுமி தன்னை தாக்கியதால் ஆத்திரத்தில் மகாலட்சுமியை தாக்கி கொன்றதாகவும் பின்னர் அவரது உடலை பல துண்டுகளாக வெட்டி பிரிட்ஜில் வைத்ததாக குறிப்பிட்டிருந்தது. இதனையடுத்து பத்ரக் காவல்துறையினர் அந்த தற்கொலை கடிதத்தை முக்தி ராய் தான் எழுதினாரா என உறுதி செய்யும் வேலையில் ஈடுபட்டு உள்ளனர். இதனால் பெங்களூரு தனிப்படையினரும் அங்கு முகாமிட்டுள்ள நிலையில் கொடூர கொலையின் குற்றவாளி தற்கொலை செய்து கொண்டது இந்த வழக்கை மேலும் சிக்கலாக்கியுள்ளது என்றே கூறலாம்.
சமீப காலங்களாக நடந்து வரக்கூடிய குற்றச்சம்பவங்களை குற்றவாளிகள் குற்றத்தை மறைக்கிறதுக்காகவும் தண்டனையிலிருந்து நாம தப்பிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்திலையும் கற்பனையும் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கொடூரமான முறையில் கொலைகளை அரங்கேற்றி வருவது, இளைஞர்களின் எண்ணங்கள் கொடூரமானதாக மாறி வர்றதையும் சமூகம் பாதுகாப்பற்றதாக மாறி வர்றதையும் தான் இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு உணர்த்துது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.